Hello guys, welcome back to our channel. Again பஸ்ஸில் வச்சு இன்ட்ரோ கொடுக்குறேன். ஊருக்கு தான் ரிட்டர்ன், நம்ம ஊருக்கு கிளம்பிட்டோம். ஸோ அதனால தான் வீட்டில் வச்சு இப்பயுமே வீடியோ எடுக்கலை. அதனால நாங்கள் ஏன்னா அவசர அவசரமாக வந்தோமா, பஸ்ஸுக்கு வேறு வீட்டில் இருந்து லேட்டாக தான் கிளம்புனோம். ஸோ அதனால இன்ட்ரோ எதுவும் எடுக்கல. வந்து புக் பண்ணி வந்து சாப்பாடு வாங்கிட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இந்த விளாக் எப்படி வருது அப்படின்னு தெரியல. ஓகே, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எடா தலைவா நீ என்ன தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணதே.
நல்லா காத்துது. தலை தான் எனக்கு காலையில இருந்து வலிக்குது, எதுக்கு வலிக்குதுன்னே தெரியல. நான் வந்து தோசை தான் வாங்கிட்டு வந்தோமா, ஆனியன் தோசை வாங்கிட்டு வந்தோம். ஸோ சாப்பிட போகிற பாப்பாவை சாப்பிட்டு தூங்க வைக்கணும். பஸ்ஸில் ஏறோடனே அவன் வேலையை ஆரம்பிச்சிட்டா. சாப்பிட்டுட்டு தூங்க வச்சுட்டு நான் தூங்குறேனா இல்லை நெக்ஸ்ட் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்னா பார்ப்போம். தூங்கலான்னு பார்த்தேன், அவளையும் தூங்க வச்சுட்டு இருந்தேன்னா ஸோ ஒரு வழியா டீ பிரேக் வந்து நிப்பாட்டிட்டாங்க. தலை ரொம்ப வலி காலையில பஸ்ஸா சவுண்டு ரொம்ப, அதான் பேசுறது கேட்காதுல. மைக் இருக்கு, இருந்தாலும் கேக்குதா என்னன்னு தெரியல. கொஞ்சம் சவுண்டா இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. செம்ம தலைவலி. ஏன் தான் எனக்கு மட்டும் இப்படி தலைவலி வருதுன்னு தெரியல. காலையில இருந்து தலைவலிக்குது. என்னதான் சாப்பிட்டாலும் எவ்வளோ டீ குடிச்சாலும் தலைவலி போகவே இல்லை. சரி, இப்ப பஸ் நிப்பாட்டினாங்க ரெஸ்ட் ரூமுக்கு, அப்புறம் ஏதாவது சாப்பிட்றதுக்கு. பாப்பா அவங்க அப்பா கூட எழுந்துச்சு ஓடிட்டா. சூடா டீ குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்கு என்ன, ஆவி பறக்குதா. அடுத்து இன்னும் 3 மணி 3:30க்கு மேலதான் நிப்பாட்டுவாங்களாம். சரி, டீ குடிச்சிட்டு பார்ப்போம்.
Hi guys, good morning. நம்ம இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ தான் வந்தோம் 7:30க்கு. அங்கே எத்தனை மணிக்கு? 9 மணிக்கு ஏறணும். இங்கே 7:30க்கு தான் வந்தோம். அழுதுட்டு திரியிறா பாருங்க காலங்காத்தாலேயே. ஸ்கூலுக்கு போகணும்னு சொன்னால் போகலன்ட்டு அழுதுட்டுருக்கா. டெய்ரி மில்க் வேணுமா. சரி, நாங்கள் வந்து இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான் அந்த விலாகு. நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நினச்சேன். சரி, வீட்டுக்கு வந்துட்டு மழை வேற பெஞ்சதில்லை, இங்கே வீடு எப்படி கிடக்குன்னு தெரியல. வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்துட்டு டீ குடிக்க போகிறோம். தலை வலிக்குது. பஸ்ஸு செம்மையாக உருட்டுனாங்க, வேகமாகவே வரல, லேட்டாக தான் வந்தோம். அங்கே 9 மணிக்கு ஏறி இங்கே 7:30க்கு வந்திருக்கு. எப்பயுமே நாங்கள் 6 மணி 5:30 அப்படிலாம் வந்துடுவோம். இப்போ வந்துட்டு 7:30க்கு வந்திருக்கோம். சரி, ஓகே, இந்த விலாகு இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம்.